ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே இருபத்தி ஐந்து. அமிர்த வேளையில் எதை பெற வேண்டும்? முழு நாளும் எதை கொடுக்க வேண்டும்? நினைவின் மூலம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். முழு நாளும் ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும். பரமாத்மாவின் வரதானம் என்ன? துக்கம் கொடுப்பவர்கள் கொடுக்கட்டும், எடுப்பவர்கள் எடுக்க வேண்டாம் என்பது. எந்த இரண்டு வார்த்தைகளை நினைவில் வைக்க வேண்டும்? அறிவுரை மற்றும் மன்னிப்புடன் கூறுவது. கருணை காட்டுவதற்கான விதி என்ன? சுபபாவனை, சுப விருப்பம், உண்மையான அன்பு கல்லையும் கூட தண்ணீராக மாற்றிவிடும். நம்முடைய அறத்தின் தாக்கம் எவ்வாறு செயல்பட வேண்டும்? முதலில் வீடு, பிறகு சுற்றுப்புறம், பிறகு தேசம், முழு உலகமும் பரவ வேண்டும். பரமாத்மாவின் சில குழந்தைகளில் உள்ள வேறுபாடு என்ன? அருந்துகிறார்கள், சாப்பிடுகிறார்கள், மகிழ்ச்சியிலேயே செலவழிக்கிறார்கள். சிலர் சிவனின் பொக்கிஷங்களை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் பயன்படுத்தி அதிகரிக்கின்றனர். துக்கம் கொடுத்தால் சுகம் கொடுங்கள், சுகமாக இருக்கலாம். ஆசீர்வாதத்தின் பொக்கிஷமும் நிறைந்துவிடும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஒவ்வொரு ஆத்மாவின் விருப்பத்தை பகுத்தறிவது, நாடியை தெரிந்து கொள்வதுதான் தகுதி உடைய மருத்துவர் என கூறப்படும். நன்றி. ஓம் சாந்தி.